வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவாந்தி சுசீந்திரன். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை புறக்கணிக்கும் கட்சிகள் கஜேந்திரகுமார் தரப்புடன் பேச்சுவார்த்தை.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு சில சிறிய குழுக்கள் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி வருகின்றன. போ ஐங்கரநேசன் தலைமையிலான தமிழ் தேசிய பசுமை இயக்கம், கா அருந்தவபாலன் தலைமையிலான குழு, சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி, இலங்கை தமிழ் அரசு கட்சியில் இருந்து பிரிந்து ஜனநாயக தமிழ் அரசு கூட்டணி என்ற பெயரில் செயல்படும் சட்டத்தரணி KV Thavarasa தரப்பினர் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட கொள்கை அளவில் இணக்கம் காணப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஸ்ரீகாந்தா தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி அந்த கூட்டணியில் இருந்து விலகி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான கூட்டணியில் இணைய முடிவு செய்திருக்கின்றது. அதே போன்று KV Thavarasa தலைமையிலான குழு மற்றும் போ ஐங்கரநேசன் குழுவும் முன்னதாக ஜனநாயக தமிழ் தேசனி கூட்டணியின் இணைய தீர்மானித்திருந்தன. எனினும் அவர்கள் தற்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தைகளை நடாத்தி வருகின்றனர். இந்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரனும் உறுதிப்படுத்தினார். எவ்வாறாயினும் இந்த தரப்புகளுக்கு இடையே ஆசன பங்கீடு தொடர்பான கலந்துரையாடல்கள் எதிர்வரும் காலங்களில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
25 வருடங்களாக இருட்டறையில் இருந்த பட்டலந்த வதைமுகாம் அறிக்கை.
பட்டலந்த வதைமுகாம் அறிக்கை 25 வருடங்களாக இருட்டறையில் இருந்ததாக சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்திற்கு குறித்த அறிக்கையை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சமர்ப்பித்த போதே இதனை தெரிவித்தார். அறிக்கையை சமர்ப்பித்து தொடர்ந்து உரையாற்றுகையில் 1976ஆம் ஆண்டில் பெருமளவிலான பலத்தை கொண்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் மக்களுடைய அபிப்பிராயம் இல்லாமல் ஒரு நிறைவேற்று ஜனாதிபதியை நியமித்தது. ஜனநாயக ரீதியான தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள், மாணவர் சங்கங்களைச் சேர்ந்தவர்கள், இலக்கியவாதிகள், சங்க தலைவர்கள், தொழிற்சங்கவாதிகள் போன்றவர்களை தடுத்து வைத்து மக்களுக்கு எதிராக மனித கொலைகளை நடத்தினார்கள். இந்த சித்திரவை கூடத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் தலையீடுகளால் ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள்.
சித்திரவதைகள் தொடர்பாக சர்வதேச ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் கண்டனங்கள் வெளியிடப்பட்டன. அரசாங்க மாற்றங்கள் காரணமாக இந்த சாபத்திற்கு எதிராக தற்போது மீண்டும் ஜனநாயகம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்றது. பட்டலந்த போன்ற வதை முகாம்கள் தொடர்பாக அப்போதைய தலைவர்கள் அந்த இடத்திற்கு சென்று வெளிப்படுத்திய பொதுமக்கள் நீதி நியாயங்கள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்த்தார்கள். தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறிய ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். அந்த கொடூரமான நிலைமைக்கு அரசியல் பூச்சு பூசுவதற்கு முயற்சித்தார்கள். பொதுமக்களுக்கு எதிராக குற்றங்களை செய்தவர்கள் அனைவரும் சேர்ந்து இருந்தார்கள். சட்டத்தில் இருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அனைத்து விடயங்களும் செய்திருந்தார்கள். இந்த அறிக்கை இருட்டறையில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தது. 25 வருடங்களுக்கு பின்னர் வெளியே வந்திருக்கின்றது. பட்டலந்த சித்திரவதை முகாம் சம்பந்தமான விடயங்கள் இந்த அறிக்கையில் இருக்கின்றன என்று அவர் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியை பிளவுபடுத்த சதிகள், CVK Sivagnanam தெரிவிப்பு.
இலங்கை தமிழரசு கட்சியை பிளவுபடுத்த பல சதிகள் இடம்பெற்று வருவதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தமிழரசு கட்சிக்கு எதிராக பல்வேறு சதி வலைகள் பின்னப்படுகின்றது. அதிலும் தமிழரசு கட்சியை எப்படியாவது சிதைத்து அதனை உடைத்து கட்சியை பிளவுபடுத்தி விட வேண்டும் என்று சிலர் செயற்படுகின்றனர். இந்த அடிப்படையில் புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் குறித்து பேசப்படுகிறது. உண்மையில் அப்படியாக கட்சிக்குள் இருப்பவர்கள் யாரும் கருதவில்லை. அப்படியான எண்ணங்கள் கூட அவர்களிடத்தே இல்லை. ஏனெனில் கட்சியில் பலருடன் இது தொடர்பில் பேசியிருந்த போது அவர்கள் அனைவரும் இதனை மறுதளித்தனர். குறிப்பாக tamil மக்களின் நீண்டகால பாரம்பரிய கட்சியாக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்று விசமத்தனமான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கடந்த 75 வருடகால வரலாற்றில் சோரம் போகாத ஊழலில் ஈடுபடாத tamil மக்களின் பாரம்பரிய கட்சியாக இந்த கட்சியே திகழ்ந்து வருகின்றது. இத்தகைய கட்சியை உடைக்க பலரும் பல சந்தர்ப்பங்களில் முயற்சி செய்திருந்தாலும் இது பலனளிக்காத நிலையே ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ஜனநாயக தமிழரசு என்றும் புதிய தமிழரசு என்றும் புதிய புதிய பெயர்களை சொல்லிக் கொள்கின்றனர். அவ்வாறாக தமிழரசை உடைப்பவர்களுக்கு தமிழரசு என்ற சொல்லும் தேவைப்படுவது ஆச்சரியமானது. ஆக மொத்தத்தில் தமிழரசை உடைக்கும் முயற்சி ஒருபோதும் நிறைவேறாது.
ஆனாலும் தெற்கத்தைய சிங்கள நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் உடைக்கும் முயற்சியை தொடர்ந்தும் செய்தாலும் இது பயனளிக்காது என்பதையும் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். மேலும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக நானும் பதில் செயலாளராக சுமந்திரனும் பதவிக்கு வருவதற்கு புதிதாக ஒன்றும் செய்யவில்லை. யாப்பில் குளறுபடி செய்து இந்த பதவிகளுக்கு வரவில்லை. எமது கட்சியின் யாப்பிற்கு அமையவே தான் இப்பொழுது அந்த பதவிகளை எடுத்திருக்கின்றோம். இவ்வாறான நிலைமைகள் இருக்கத்தக்கதாக மக்கள் மத்தியில் பிழையான தகவல்களை பரப்பி விஷமத்தனமான பிரச்சாரங்களை சிலர் மேற்கொள்கின்றனர். அதுவும் இப்போது தேர்தல் காலம் என்பதால் இன்னும் இன்னும் அதிகளவில் போலி பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றனர். எனவே தமிழரசை பிளவுபடுத்தும் நோக்கில் முன்வைக்கப்படும் பொய் பிரச்சாரங்கள் சரியான முறையில் எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக தமிழரசை இலக்கு வைத்து தமிழரசை உடைக்க முயற்சிகள் எடுத்தாலும் அதனூடாக விமர்சனங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நாம் முன்னோருவோம். மாற்றான சிந்தனையில் பொறுப்பான அணுகுமுறையை பின்பற்றி அநேகமாக எல்லா இடங்களிலும் சபைகளை கைப்பற்றுவோம். ஆனாலும் ஆட்சி அமைக்க தேவைப்படும் இடங்களில் ஏனைய தமிழரசு கட்சிகளுடன் பேசுவோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்.
யாழ் மாவட்டத்தில் 16 இடங்களில் தனித்து களமிறங்கும் மான்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வல்வெட்டித்துறை நகரசபையில் போட்டியிடும் சுயேட்சை குழுவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக tamil மக்கள் கூட்டணியினர் தெரிவித்துள்ளனர். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக tamil மக்கள் கூட்டணியினர் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ் தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தினை செலுத்தினர். tamil மக்கள் கூட்டணியின் யாழ் மாநகர சபை முதல்வர் வேட்பாளர் சட்டத்தரணி வி. மணிவண்ணன் தலைமையிலான அணியினர் யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறை நகரசபை தவிர்ந்த ஏனைய உள்ளூராட்சி சபைகளான 16 சபைகளுக்குமான கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். வல்வெட்டித்துறை நகரசபையில் போட்டியிட உள்ள சுயேட்சை குழு ஒன்றுக்கு தமது ஆதரவை வழங்க உள்ளதாக tamil மக்கள் கூட்டணியினர் தெரிவித்திருக்கின்றார்கள்.
மூதூரில் வயோதிப சகோதரிகள் கொடூரமாக படுகொலை, 15 வயது சிறுமி கைது.
மூதூர் தாகாநகர் பகுதியில் 2 பெண்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இருவரினதும் பேத்தியான 15 வயது சிறுமி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தாகாநகர் பகுதியில் இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
மூதூர் தாகா நகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்ஷினி என்பவருடைய வீட்டிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் குறித்து தெரிவித்த போது கணவர் வெளிநாட்டில் வசித்து வருபவர் என்றும் ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி 68 வயது மற்றும் அவரது பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி 74 வயது ஆகிய இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு செல்ல தடை இல்லை.
அரசியல் நடவடிக்கைகளுக்கு பாடசாலைகளை பயன்படுத்தக்கூடாது என்ற அரசாங்கத்தின் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல்வாதிகள் பாடசாலைக்குள் செல்வதை தடை செய்வது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்மையில் பாடசாலைகளில் நடைபெற்ற விழாக்களில் பங்கேற்பதை காண முடிந்தது. அதன் அடிப்படையில் அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு செல்வதில் தடை உள்ளதா அல்லது ஆளும் கட்சி உறுப்பினர்கள் மட்டுமே செல்ல முடியுமா என்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அரசியல்வாதிகள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் பாடசாலைக்குள் அரசியல் செய்யக்கூடாதே தவிர அரசியல்வாதிகள் பாடசாலைகளுக்கு செல்லக்கூடாது என எங்கும் குறிப்பிடவில்லை எனவும் கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழகத்தையே உலுக்கிய டாஸ்மாக் ஊழல், 1000 கோடி ரூபாய் லஞ்சம், மாநில தலைவர் அண்ணாமலை போராட்டத்திற்கு அழைப்பு.
தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இதில் சில தனியார் நிறுவனங்களுக்கு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக போராட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் மதுபான அமைச்சர் தொடர்புடைய இடங்களில் சோதனை நடைபெற்ற நிலையில் மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காகவே தேவையில்லாத பயத்தை முதல்வர் ஸ்டாலின் பரப்பி வருகின்றார். அமலாக்கத்துறை கணக்கில் வராத 1000 கோடி ரூபாய் லஞ்ச பணம் தொடர்பான ஆவணங்களை மதுபான ஆலையில் இருந்து கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தங்களுடைய கஜானாவை நிரப்புவதற்காகவே திமுக அரசு மக்களை மோசடி செய்கின்றது. இதற்கு மேலும் முதல்வராக தொடர ஸ்டாலினுக்கு தார்மீக உரிமை இருக்கிறதா? இதை அவர் தனக்குத்தானே கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த மதுபான முறைகேடு தொடர்பாக வருகின்ற 17ஆம் தேதி சென்னை எழும்பூரில் தமிழக பாஜக சார்பில் போராட்டம் நடாத்தப்படும். இந்த போராட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராக பொதுமக்கள் எங்களுடன் பெரும் அளவில் இணைந்திட வேண்டும். வருகின்ற 17ஆம் தேதி டாஸ்மாக் தலைமை அலுவலகம் இருக்கும் இடத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெறும். மேலும் டாஸ்மாக் அலுவலகத்தில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக தமிழகத்தையே உலுக்கியுள்ளது இந்த விடயம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
சென்னை அருகே 2000 ஏக்கரில் ஒரு புதிய நகரம். தமிழக பட்ஜெட் 2025 அறிவிப்பு.
சென்னைக்கு அருகே ஒரு புதிய நகரம் சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்படும். சமூகத்தின் உயர் வருவாய் கொண்ட வகுப்பினர், மத்திய தர வகுப்பினர் மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட வகுப்பினர் என அனைவருக்குமான வீட்டு வசதிகள் நிறைந்த பன்னாட்டு கட்டிடங்கள் கொண்டதாக இந்த நகரம் அமையும் என்று தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கின்றார். 2025-26 நிதி ஆண்டுக்கான தமிழக பொது பட்ஜெட்டை சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று காலை தாக்கல் செய்தார். ஊரக வளர்ச்சித்துறை குறித்து பேசுகையில் சென்னை மாநகரத்தின் சமச்சீர் வளர்ச்சியை உறுதி செய்திட வட சென்னை வளர்ச்சி திட்டம் என்ற திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகின்றது. இந்த திட்டத்தின் கீழ் 6858 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாட்டிலேயே அதிக நகரமயமாதல் மற்றும் அதனுடனான எழும் சவால்களை சந்தித்து வரும் மாநிலங்களுக்குள் தமிழகம் ஒன்று. அதில் குறிப்பாக சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி மற்றும் மதுரை போன்ற நகரங்களை நோக்கி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் இடம்பெயர்ந்து வருகின்றனர். இதனால் உயர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப சாலை வசதிகள், குடிநீர், தெருவிளக்குகள் மற்றும் கழிவுநீர் அகற்றல் போன்ற அடிப்படை தேவைகளையும் பேருந்து வசதிகள், கல்வி மற்றும் பொது சுகாதார வசதிகளையும் விரிவுபடுத்தப்பட பகுதிகளில் வழங்கிட நகர்ப்புற உள்ளூராட்சி அமைப்புகள் அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து மக்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றன. எனினும் பெருநகரங்களில் விரிவாக்கம் ஆங்காங்கே நடைபெறுவதை காட்டிலும் பொதுமக்களின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்திடும் வகையில் ஒருங்கிணைந்த புதிய நகர்களை உருவாக்குவது மிகவும் பொருத்தமானது எனவும் நகர அமைப்பு வல்லுநர்களின் கருத்தை ஏற்று முதற்கட்டமாக சென்னைக்கு அருகே ஒரு புதிய நகரம் சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் உருவாக்கப்படும். தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள், நிதி நுட்ப வணிக மண்டலங்கள், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையங்கள், உயர் தொழில்நுட்ப நிறுவனங்கள், வங்கி மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள், வணிக வளாகங்கள், வர்த்தக மையங்கள், மாநாட்டு கூடங்கள் மட்டுமன்றி அரசு மற்றும் தனியார் துறையின் மூலம் கல்வி மற்றும் சுகாதார சேவைகள் அளிக்கும் நிறுவனங்களும் இந்த நகரத்தில் அமைக்கப்படும்.
சென்னை மாநகரை இந்த புதிய நகரத்துடன் இணைத்திட உரிய சாலை வசதிகள், விரைவு பேருந்துகள், மெட்ரோ ரயில்கள் விரிவாக்கம் வசதிகளுடன் ஆகியவையும் உருவாக்கப்படும். உலக தரத்தின் கூடிய உருவாக்குவதற்கான முதற்கட்ட பணிகளை டிகோ நிறுவனம் விரைவில் தொடங்கும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்திருக்கின்றார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானியாவில் மீண்டும் கட்டாயமாக்கப்படும் இராணுவ சேவை.
பிரித்தானியாவில் மீண்டும் இராணுவ சேவையை கட்டாயமாக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் புலம்பெயர் தமிழர்கள் உட்பட பல இளைஞர்கள் கட்டாயமாக இராணுவ சேவையில் இணைய வலியுறுத்தப்படலாம் என்று கூறப்படுகின்றது. பிரித்தானியாவில் குறைந்து வரும் வீரர்களின் எண்ணிக்கை தேசிய பாதுகாப்பு நிபுணர்களிடையே எச்சரிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் தளபதி ஒருவர் தற்போது 72,000க்கும் மேற்பட்ட வழக்கமான படை வீரர்கள் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றுகின்றனர். இது நெப்போலியன் போர்களுக்கு பிறகு மிக குறைந்த எண்ணிக்கையாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த பற்றாக்குறைக்கு ஒரு பொருத்தமான தீர்வு கட்டாய இராணுவ பயிற்சியை மீண்டும் அறிமுகப்படுத்துவதாகும். அதாவது சாதாரண குடிமக்கள் கட்டாய இராணுவ பயிற்சிக்காக சேர்க்கப்பட்டு எதிர்கால பணி அமர்த்தலுக்காக காத்திருப்பில் வைக்கப்படுவார்கள். ஐரோப்பாவின் பல நாடுகள் இதை செய்கின்றன. அவற்றில் டென்மார்க், நோர்வே மற்றும் ஸ்வீடன் ஆகியவை அடங்கும். ஆனால் 1963 தேசிய சேவை முடிவடைந்து இங்கிலாந்தில் எந்த வகையான கட்டாய இராணுவ சேவையும் இல்லை. தற்போது ரஷ்யா உக்ரைன் போர், அமெரிக்காவில் நிகழ்ந்திருக்கின்ற ஆட்சி மாற்றம், நேட்டோ படைகளில் ஏற்பட்டுள்ள தாக்கம் ஆகியவை பாதுகாப்பு அச்சுறுத்தலை கொண்டு வந்துள்ளது.
டென்மார்க் வசமுள்ள கிரீன்லாந்து வேண்டும் என அடம் பிடிக்கும் டொனால்ட் ட்ரம்ப்.
டென்மார்க் வசமுள்ள கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைப்பது தொடர்பாக நேட்டோ பொதுச் செயலாளருடன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடாத்தியிருக்கின்றார். இந்த சந்திப்பை தொடர்ந்து இது நிச்சயம் நடக்கும் என்று நினைப்பதாக ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்று முதல் ஆண்டை நாடுகளை வரியினாலும் கருத்தாலும் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றார். அந்த வகையில் கனடாவை அமெரிக்காவின் ஒரு மாகாணமாக இணைய வேண்டும் என்று கூறிய அவர் பனாமா கால்வாயை திரும்ப பெறப்போவதாகவும் எச்சரித்திருந்தார். இதைத் தொடர்ந்து நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக சுதந்திரத்திற்காக கிரீன்லாந்து மீதான உரிமையையும் கட்டுப்பாடும் அவசியம் என்று கூறிய ஜனாதிபதி ட்ரம்ப் டென்மார்க்கிடம் இருந்து கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டை வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்பை தொடர்ந்து இருவரும் செய்தியாளர்களை சந்தித்திருக்கின்றார்கள்.
இதன்போது கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், சர்வதேச பாதுகாப்புக்கு கிரீன்லாந்து அவசியம், அதை அமெரிக்காவிற்கு வேண்டும், இது நடக்கும் என்று தான் நினைக்கின்றேன். இதற்கு முன்பு இதை பற்றி அதிகம் யோசிக்கவில்லை, தற்போது ஒரு முக்கியமான நபருடன் அமர்ந்திருக்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.